Hi friends, முத்துநகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம சென்னையிலேருந்து கொண்டு வந்த அல்லி செடியை வீட்டில் தொட்டியில் நட்டு வைக்க போகிறோம். இது இப்படி தான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம் பக்கெட்டில் வச்சு. இதில் 3 செடி இருக்குது. இது வந்து என் தேர்ட் சிஸ்டருக்கு ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து கொடுத்துட்டேன். இன்னும் 2 வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் நட்டு வைக்கலாம். ஆல்ரெடி எங்கள் அக்கா ஒரு தாமரைப்பூ விதை வாங்கி பாட்டிலில் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்குமா. அவங்க வந்து அதெல்லாம் முளைக்காதுமா, யூடியூப்பை பார்த்து வாங்க வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். ஆனால் எவ்வளோ அழகாக முளைச்சி வந்துருச்சு பாருங்க. இது வந்து நல்லா வேர் விட்டதுக்கு அப்புறமா இதை நம்ம ஒரு மண் தொட்டிக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அல்லி செடியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்க் ஹாலிடே ஃபுட்டெல்லாம் போட்டு போயிருந்தோம். அப்போ கூட அவ்வளோ அழுக்காகலை. இந்த அல்லி செடியை ஒரு நாள் ஃபுல்லாக இந்த தொட்டிக்குள்ளே தான் போட்டு வச்சுருந்தேன். சரி, இதை சீக்கிரமாக ஒரு மண் தொட்டிக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டப்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். பிளாஸ்டிக் டப்பு தான். வேர்லாம் லைட்டாக அழுகிருச்சு. அந்த அழுகுன வேரை மட்டும் கட் பண்ணி போட்டேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, அந்த கிழங்கு மட்டும் வச்சாலே வரும்ல, எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு கிழங்கை மட்டும் மண்ணுக்குள்ளே புதைச்சி வை அப்படின்னாங்க. இருந்தாலும் கட் பண்ண மனசு வரல. சரி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தானே இருந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாடின இலை அதுக்கப்புறம் வேரை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே மண்ணுக்குள்ளே நல்லா புதைச்சி வச்சாச்சு. நான் வந்து 2 செடி கொண்டு வந்தேன்ல, இன்னொரு செடியையும் இதே மண்ணுக்குள்ளே தான் புதைச்சி வைக்கணும். இதில் பார்த்தீங்களா ஒரு குட்டி புழு ஸ்ப்ரிங் மாதிரி உட்காந்துருக்கு. இதே மாதிரி நிறைய புழு வந்துட்டே இருந்தது. இந்த அல்லி செடியை வந்து பிடுங்கின உடனேவே அந்த அக்கா நல்லா வாஷ் பண்ணி தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானும் ஒரு வாஷ் பண்ணேன். இங்கே ஊருக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா ஒன் டே ஃபுல்லாக தண்ணிக்குள்ளேயே தான் இருந்தது. அப்படியும் இதுக்குள்ளே இருந்து புது புது வினோதமான ஜந்துக்கள் எல்லாம் வெளியில வந்துட்டு இருக்காங்க. இதுல 2 மொட்டு இருக்கு. அழகா பர்பிள் கலர்ல ஒரு பூ பூத்துருக்கு பாருங்க. இது வந்து ஒரு 2-3 டேஸா இதே பூ மறுபடியும் மறுபடியும் பூத்துட்டு ஆஃப்டர்நூனுக்குள்ளெல்லாம் அப்படியே மூடிரும். மறுபடியும் மார்னிங் அதே பூ திருப்பியும் பூத்துச்சு. அழகா இருந்தது பாக்குறதுக்கு. இந்த கிழங்கு பேர் வந்து பொட்டி கிழங்கு அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்துட்டு அவிச்சு சாப்பிட கூட செய்வாங்களாம். நாங்கள் கேள்விப்பட்டதே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைமா பார்க்கவே செய்கிறோம். இந்த வேர் வந்து எவ்வளோ ஹைட்டா இருக்கு பாருங்க. ஈஸியாக பிடுங்கிடலாம்னு நினச்சி தான் நாங்களும் ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த அக்கா வந்து பிடுங்கி கொடுத்ததுக்கப்புறம் இதெல்லாம் நம்மளுக்கு சாத்தியமே இல்லை, நல்ல வேளை அந்த அக்கா வந்தாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். நீங்கள் நாங்கள் சென்னை போயிட்டு வந்த vlog எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த செடி வந்து நாங்கள் எங்கேருந்து பறிச்சுட்டு வந்தோம், இதை பறிக்கிறதுக்கு என்ன அலப்பறைகள்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு எல்லா வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நான் குட்டி குட்டி பானையில் அழகாக பட்டன் ரோஸ் எல்லாம் வச்சுருந்தேன். அவங்க எல்லாருமே வாடி போயிட்டாங்க. சரி, அந்த மண்ணை இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானைக்குள்ளே இருக்கிற மண் எல்லாத்தையுமே இதில் கொட்டியாச்சு. இந்த ஒரு செடிக்கே இந்த டப்பா வந்து பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்குள்ளே நான் இன்னொரு செடியையும் வேற அமுக்கி வச்சுட்டேன். சரி, நம்ம சீக்கிரமாக ஒரு தொட்டி வாங்கிட்டு வந்து உடனே ஷிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுலேயே அப்படி வச்சுட்டேன், டெம்பரவரியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு.
இதுவும் அதே பர்பிள் கலர் பூ தான். எங்கள் அக்காவுக்கு கொடுத்ததும் அதே பர்பிள் கலர் பூ தான். மொத்தம் அந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு 2 கலர் பூச்செடி இருந்துச்சு. பூ எல்லாமே மூடிருச்சு, மொட்டு மட்டும் தான் இருந்தது. அதனால எங்களுக்கு என்ன கலர்னு கண்டுபிடிக்க தெரியல. சும்மா ஒரு 3 செடியை ரேண்டமாக பறித்து கொண்டு வந்தோம். சரி ஒன்றாவது ஒயிட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 3மே பர்பிள் தான் வந்திருக்கு. 2 செடியும் அழகாக நட்டு வச்சாச்சு. இப்போ இதுக்குள்ளே அப்படியே தண்ணியும் ஊற்றிக்கிட்டோம். இதில் வந்து இப்போதைக்கு ஃபிஷ்ஷு போட்டு வைக்கல. நிறையா புழுலாம் வந்தது. அது அப்பப்போ நான் பிடிச்சி பிடிச்சி பக்கத்துலேயே ஃபிஷ் டேங்குக்குள்ளே போட்டுருவேன். அவங்களாம் நல்லா ஜாலியாக சாப்பிட்ருவாங்க. சீக்கிரத்துலேயே மாற்றணும்னா கொசு வந்து பெருகிரும். அப்புறமா நாங்கள் மார்க்கெட்டுக்கு போகிற வழியிலே இந்த கடை இருந்துச்சு. அம்மா எனக்கு ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கி கொடுங்கன்ட்டு இந்த உடஞ்ச டப்பா ஃப்ரிட்ஜை வந்து மீன் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் வாங்கித்தாங்கன்னு கேட்டுட்டு இருந்தேன். பழைய ஃப்ரிட்ஜு வந்து 150 ருபீஸ் சொன்னாங்க. அந்த உள்ள உள்ள ஒயிட் கலர் லேயரை மட்டும் நம்மளுக்கு உடச்சி எடுத்து தருவாங்களாமா. சரி நீங்கள் எடுத்து வச்சிருங்க, நான் மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு குட்டி ஷாப்பிங்கை பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
கார்ல வச்சு கொண்டு போயிடலாம்ல. நல்லா இருக்குல்ல இந்த தொட்டி?
சிமெண்ட் தொட்டியோட ரேட் எல்லாமே 500, 650 அந்த மாதிரி சொன்னாங்க.
வச்சு வாங்கிட்டியா? சரி, நல்லா பாத்துக்கோங்க, கீரைல ஏதாவது இருக்கான்னு பாத்து.
ஸோ இதுக்கு நம்ம ஃப்ரிட்ஜே வாங்கி வச்சிடலாமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே போயிட்டு இருந்தோம். ஆனால் சிமெண்ட் தொட்டி வந்து பார்க்கறதுக்கு அழகாகவும் இருந்தது. மீனுக்கும் வந்துட்டு சிமெண்ட் தொட்டி தான் கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அப்படின்னு ஒரு ஃபீல் ஆச்சு.
சின்னது இருக்கான், சின்னது இருக்கான், சின்னது வாங்கி ஆன்லைன்ல வாங்கிடலாமா?
லாஸ்ட்ல எங்கள் அக்காவுக்கு மட்டும் ஒரே ஒரு தொட்டி வாங்கிக்கிட்டோம். இந்த மோலி ஃபிஷ் எல்லாமே எங்கள் அக்கா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். அதுதான் ஃபாஸ்ட்டாக குட்டி போட்டு நிறைய ஃபிஷ்ஷு பெருகிட்டே இருக்குது. எங்கள் அக்கா வீட்டில் 100க்கும் மேலே குட்டி இருக்குது. 600க்கு எங்கள் அக்காவுக்கு ஒரு தொட்டி மட்டும் வாங்கினோம். மார்க்கெட்டை சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இது வரைக்கும் நாங்கள் மார்க்கெட் சைடுக்கு ஒரு 2-3 டைம்ஸ் வந்திருக்கோம்.
மூணாவது
எல்லாமே எங்கள் அக்காவுக்கு வளகா போட்டி வளையல் வாங்குறதுக்காக வந்த ஷாப்பிங் தான்.
மீன் வாடை அடிக்க ஆரம்பிச்சிட்டு.
என்ன எனக்கா?
தண்டக மாதிரி இருக்கு. மீன், ஃப்ரெஷ்ஷான மீன். அம்மா, அது
அது என்ன?
நண்டு பாத்தியா? நண்டு.
உனக்கு எப்படி நீ சாப்பிட்டியா?
தொட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே fish market எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு அங்கே போயாச்சு.
அப்பா, இது வரைக்கும் இப்படி ஒரு இடத்துக்கு போனதே கிடையாது. புது எக்ஸ்பீரியன்ஸு. மூச்சை முட்டிக்கிட்டு வந்துச்சு. அப்படியே கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கணுமேன்னு உள்ளே போயிட்டேன். அல்லது நான் வெளியிலே நின்றுருப்பேன். ஒரு பாட்டி சப்போட்டா பழம் வச்சு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. பாட்டிக்காகன்னு சொல்லிட்டு 1 kg சப்போட்டா பழமும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியில அந்த ஃப்ரிட்ஜு சொல்லியிருந்தோம்ல, தனியாக உடச்சி அந்த ஒயிட் கலர் பார்ட்டை மட்டும் எடுத்ததுக்கு அப்புறமா அந்த அண்ணா சொல்லிட்டாங்க, இதெல்லாம் காருக்குள்ளே வைக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. புது ஃபிஷ் டேங்க்ல ஃபிஷ் எல்லாமே ஷிஃப்ட் பண்ண வீடியோ நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.